ஆசியாவின் சூப்பர் ஸ்டார் என்றால் அது ஜாக்கி சான் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் ஏழாம் தேதி ஹாங்காங்கில் உள்ள விக்டோரியா பிக்கில் சார்லஸ் மற்றும் லீ லீ சான் தம்பதிக்கு பிறந்தார். இவரின் இயற்பெயர் சான் காங் சான். இவர் பிறக்கையில் ஐயாயிரத்தி நானூறு கிராம் இருந்ததால் பாவ் பாவ் என்று அழைத்தனர். அப்படி என்றால் பீரங்கி குண்டு என்று பொருள். உண்மையில் அவர் ஒரு பீரங்கி தான். சண்டை கலைஞர், தயாரிப்பாளர், நடிகர், இயக்குனர், பாடகர் என பன்முகங்கள் கொண்டவர் ஜாக்கி சான். வாருங்கள், இன்று அவரை பற்றி பார்க்கலாம். Welcome to reading of history. உலகில் வெற்றி பெற்ற பல ஜாம்பவான்கள் கல்வி என்று பார்க்கும்போது அதில் அவர்கள் பெரிய அளவில் வெற்றி பெற்றதில்லை. அதுபோலத்தான் ஜாக்கியும் கல்வியில் பெரிதாக நாட்டம் காட்டவில்லை. அதனாலே அவரது ஆசிரியர்களிடம் அடி வாங்கியுள்ளார். குடும்பத்தின் வறுமையின் காரணமாக ஜாக்கியின் தந்தை சார்லஸ் சமையல்காரராக ஆஸ்திரேலியாவில் உள்ள அமெரிக்க தூதரகத்திற்கு சென்றுவிட்டார். ஜாக்கி தனது பெற்றோரை தொல்லை செய்யக்கூடாது என்பதற்காக ஹோட்டலில் கூட பணிபுரிந்துள்ளார். ஜாக்கியின் திரைப்பயணம் உலக நாயகன் கமல்ஹாசனைப் போல சிறுவயதிலேயே தொடங்கியது. தனது எட்டாவது வயதில் லிட்டில் பிரான்சியூஸ் என்ற படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். தனது பதினேழாவது வயதில் புரூஸ்லியின் ஃபிஸ்ட் ஆஃப் பியூரி மற்றும் என்டர் தி டிராகன் படங்களில் சண்டை கலைஞராக பணியாற்றியுள்ளார். புரூஸ்லியால் கவரப்பட்ட ஜாக்கி தானும் ஒரு நடிகராக ஆசைப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜாக்கி நினைத்தது போலவே அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. சிறு வேடங்களில் நடித்தவர் லிட்டில் டைகர் ஆஃப் பாட்டூர் திரைப்படத்தில் நடித்தார். ஆனால் இத்திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஹாங்காங்கில் குறைந்த திரையரங்குகளில் மட்டும் திரையிடப்பட்டது. அதன் பின் ஒரு சில படங்களில் சிறு கதாபாத்திரம் மற்றும் சண்டை கலைஞராகவும் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வந்த ஒரு கடிதத்திற்கு பிறகுதான் அவரது வாழ்வில் ஒளி பிறக்க தொடங்கியது. ஹாங்காங் பட தயாரிப்பாளர் வில்லி சானிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. அதில் லோவே இயக்கும் திரைப்படத்தில் நடிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். இயக்குனர் ஜாக்கி புரூஸ்லிக்கு ஒரு மாற்றாக இருப்பார் என்று நினைத்தார். ஆனால் ஜாக்கிக்கு புரூஸ்லியின் தற்காப்பு கலை வரவில்லை. அதனாலேயே அந்த திரைப்படம் தோல்வி படமாக அமைந்தது. ஜாக்கியின் முதல் வெற்றியாக அமைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வில்லி சானின் தயாரிப்பில் வெளிவந்த Snake in the Eagle's Shadow திரைப்படம்தான். அது ஜாக்கியின் திரைப்பயணத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு சென்றது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் யுயேன் வூ பிங் ஜாக்கியின் குங்ஃபு காட்சியில் நகைச்சுவையும் கலந்து நடித்திருந்ததே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. அதன் பின் பில்லி ஜான் ஜாக்கியின் மேலாளரானார். ஜாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு உலகமே வியந்து பார்த்து கொண்டிருந்த ஹாலிவுட்டில் காலடி எடுத்து வைத்தார். The big brawls இது ஜாக்கியின் முதல் திரைப்படமாகும். அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு தி கேனன் பால் ரன் திரைப்படத்தில் சிறிய வேடத்தில் நடித்தார். அந்த படம் நல்ல வெற்றியை கொடுத்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான த ப்ரொடெக்டர் வ-, வணிக ரீதியான தோல்வி அடைந்தது. அதனால் மீண்டும் ஹாங்காங் படங்களில் கவனம் செலுத்த தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மீண்டும் ஹாலிவுட் பக்கம் திரும்பினார் Jackie. Rumble in the Bronx படம் ஜாக்கியை அமெரிக்க ரசிகர் மத்தியில் சூப்பர் ஸ்டாராக பிரதிபலித்தது. அதன் பின் வெளியான Police Story three, Rush Hour ஆகிய படங்கள் மிகப்பெரிய வெற்றியாக அமைந்தன. Jackie Chan stunt master Jeff யங்குடன் இணைந்து ஐ ஆம் ஜாக்கி சான் என்ற புத்தகத்தை எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியிட்டார். ஜாக்கியின் இத்தனை வெற்றிக்கும் காரணம் தன் படங்களில் அவரே சண்டை காட்சிகளை அமைப்பதும் கடினமான சண்டை காட்சிகளில் தானே நடித்ததும் தான். ஜாக்கியின் உடலில் காயங்கள் இல்லாத இடமே இல்லை என்று சொல்லலாம். ஜாக்கிக்கு இந்திய சினிமாவின் மீது எப்பொழுதும் ஒரு ஈர்ப்பு இருந்தது. அவர் இந்திய சினிமாவில் நுழைந்து ஒரு காதல் படத்தில் நடிக்க வேண்டும் என்ற ஆசை அவருக்கு இருந்தது. அந்த வகையில் இந்தியில் குங்ஃபு யோகா என்ற படத்தில் நடித்தார். ஆனால் அந்த படம் தோல்வி படமாக அமைந்தது. கமல் பத்து வேடத்தில் நடித்த தசாவதாரம் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் பங்கேற்றார். ஜாக்கிக்கு கனவாக இருந்தது ஆஸ்கார் விருதுதான். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் ஒரு முறை சில்வஸ்டர் ஸ்டாலன் வீட்டிற்கு சென்ற ஜாக்கிக்கு அங்கு பார்த்த ஆஸ்கார் விருதை தான் ஒரு நாள் கையில் பிடிக்க வேண்டும் என்ற ஆசை பிறந்தது. அந்த ஆசை கடைசியில் ஐம்பத்தி ஆறு வருட சினிமா வாழ்விற்கும் இருநூறு படங்கள் நடித்ததற்கும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வாழ்நாள் சாதனையாளர் விருதாக கையில் வந்தது. ஜாக்கி நல்ல நடிகர் மட்டுமல்ல, நல்ல மனிதரும் கூட. அவர் பல தொண்டு நிறுவனங்கள் நடத்தி வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டே ஜாக்கி சான் சாரிட்டபிள் ஃபவுண்டேஷனையும் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டிராகன் ஆர்ட் ஃபவுண்டேஷனையும் நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜாக்கிக்கும் தைவான் நடிகை ஜோன் லிங்குக்கும் திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதிக்கு ஜேசி ஜான் என்ற ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இத்தனை உச்சங்கள் அடைந்த ஜாக்கி ஒருமுறை தனது மகனுக்காக சீன அரசிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்டார். ஜாக்கியின் மகனும் நடிகர் மற்றும் இசையமைப்பாளருமான ஜேசி ஜான் போதைப் பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டார். அதன் பின் ஜாக்கி கூறியது, என் மகனை நான் சரியாக வளர்க்கவில்லை, வெட்கப்படுகிறேன் என்றார். உண்மையில் ஜாக்கி சான் தன் தொழிலில் செலவு செய்த நேரத்தில் சிறு பகுதி கூட அவரது மகனுடன் செலவு செய்யவில்லை என்பது உண்மை. அவரும் அதை பல தருணங்களில் கூறியிருக்கிறார். ஒரு நடிகராக மிகப்பெரிய வெற்றி பெற்று உலகையே மகிழ்வித்த ஜாக்கி சான் ஒரு தந்தையாக தான் தோற்றுவிட்டதாக அவரே கூறியிருக்கிறார். இவரை போன்ற நல்ல மனிதரையும் நல்ல நடிகரையும் இனி நம்மால் பார்க்க முடியாது. இனியும் அவர் பல படங்களில் நடித்து நம்மை மகிழ்விக்கட்டும். இது போன்ற வரலாற்று சுவடுகளை பற்றி தெரிந்து கொள்ள நமது Reading of History சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை செய்து வைத்துக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.